Hi my friends, welcome to our channel Science Reflections. So இப்போது நிறைய கல்யாணம் ஆன பெண்களுக்கு இருக்கிற முக்கியமான பெரிய கவலையே அவங்கள சரியாக மதிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் உள்ளவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஹஸ்பண்ட் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிதான். இப்போது நம்ம வந்து ஒரு மதிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பாக்கியலட்சுமி சீரியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் அந்த பொண்ணை, அந்த ஹீரோயினை கேரக்டரைசேஷன் பண்ணியிருக்கிறது அவள் எதுவோ ஹை வேல்யூ விமன் மாதிரியே போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு ஹை வேல்யூ விமனுக்கு என்னென்ன ட்ரைட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை முடியும் போது உங்களுக்கு வந்து Bagyalakshmi serial characterisation high value traits. So number 1 trait வந்து she has high self esteem. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போது ஒரு பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு வரா அப்படின்னா அழகாக நீட்டாக பண்ணாலும் நீ என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்க, உனக்கு ட்ரெண்டே தெரியலை, உன் கலர் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூட்டே ஆகலை அப்படின்னு சொல்லி எப்படி தான் எவ்வளோ தான் அந்த பொண்ணை புட் டவுன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அவ அவளுடைய செல்ஃப் எஸ்டீம், அவளோட கான்ஃபிடென்ஸு அதை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாள். ஏன்னா அவளுக்கு தெரியும் ஒரு ட்ரெஸ்னால ஒருத்தவங்களுடைய அழகோ ஒருத்தவங்களுடைய நடவடிக்கையோ தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிறது. ஸோ அவளை எவ்வளோதான் புட் டவுன் பண்ண நினச்சாலும் அவளுடைய ஹை செல்ஃப் எஸ்டீம் வந்து அவளுடைய அரணாக இருந்து காப்பாற்றும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இந்திரா காந்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி வந்து ஒரு சாதாரண காட்டன் சாரீ தான் கட்டியிருப்பாங்க. அந்த டைமில் அது வந்து அவங்களோட ஹேர் கட்டு, சாரீ எல்லாமே பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. செகண்ட் ட்ரைட் வந்து she is kind. For example, ஆஃபீஸில் இன்னொருத்தவங்களை கூட வேலை பார்க்குற கலீகை அவங்க மேனேஜர் வந்து பயங்கரமாக எல்லாரும் முன்னாடி திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது சில பேர் வந்து திட்டு வாங்குறவங்கள ரொம்ப ஏளனமாக லோவாக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு ஹை வேல்யூ ட்ரைட்ஸ் இருக்கிற ஒரு விமன் அவங்கள பார்த்து ஒரு ஏளனமாகவோ லோவாகவோ நினைக்க மாட்டான். என்ன நினைப்பான்னா, அன்னைக்கு அவங்களுடைய டே சரியில்லை, அதனால அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி திட்டு வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் போயிருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறது, அவளுடைய அக்காம்ப்ளிஷ்மெண்ட்ஸ் வந்து போதும் அப்படின்னு நினைக்க மாட்டா. அவள் அடுத்தடுத்து அவளை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே இருப்பாள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து சொல்லுவாங்கல்ல, இக்னோரன்ஸ் is a பிளிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவளுக்கும் ஹை வேல்யூ விமனுக்கும் இக்னோரன்ஸ் is a bliss அப்படிங்கிற வேர்டுக்குமே வந்து சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அவள் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் the life, லைஃபுக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கரண்ட் அப்டேட்ஸு எல்லாமே அவள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாள். ஏன்னா She is not malicious அப்படின்னா தேவையில்லாத விஷயத்தில் அவள் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாள். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேரோட மாமியார் வந்து கிச்சன் அவங்க சொத்து மாதிரியும் கிச்சனுக்குள்ளார மருமகளையோ யாரையும் உள்ளேயே விட மாட்டாங்க. அதுக்கு நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு அதை உள்ளே விடாட்டினா பேசாமல் இருக்கலாம். Number 5, she speaks out her mind. அவள் மனசில் என்ன நினைக்கிறா அப்படிங்கிறத அவளால் தெளிவாக சொதப்பாமல் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்க முடியும். சில பேர் பேசும்போது நீ என்ன சொல்ல வர்றேன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவள் என்ன பேச வர்றா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவளால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இப்போது இன்னொரு ஒரு மீட்டிங்லேயோ இல்லை ஒரு ஃபேமிலி மேட்டரையோ டிஸ்கஸ் பண்ணும்போது ஒருத்தவங்க டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் மாற்றி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணுறா அப்படின்னா அதை அவங்க மனசு புண்படாமல் அவங்களோட எமோஷன்ஸ் ஹர்ட் ஆகாமல் அழகாக புரிய வச்சுருவா. Number 7, she does not joke about self care. இப்போ நிறைய ஃபேமிலியில் பார்த்துருப்பீங்க, ஒரு அம்மாவோ ஒய்ஃபோ தான் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்க தான் லாஸ்ட்டு தூங்குறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து பிள்ளைங்கள ஃபேமிலிகளை கேர் பண்ணிக்கிறதுக்காக வீட்டில் மிச்சம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுடைய ஹெல்த்தை கண்டிப்பாக ஒரு ஆல்மோஸ்ட் லைக் 80% டேக் கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க தான் ஃபஸ்ட்டு நோயால் உடம்பு சரியில்லாமல் போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஹை வேல்யூ விமனுக்கு நல்லா தெரியும் அவளுடைய உடம்பு, அவளோட செல்ஃப் கேர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியும். அவள் வந்து நல்லா உணர்ந்திருப்பா, செவுரு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற சேயிங்கை அவளுக்கு நல்லாவே புரிஞ்சிருப்பா. அதனால் அவளுக்கான செல்ஃப் கேரில் அவள் ரொம்ப கரெக்டாக இருப்பாள். டெய்லி காலையில் எழுந்திரிச்சி ஃபிட்னஸை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவளால் வந்து ஒர்க் போகிற உமனாக இருக்காங்க அப்படின்னா அவள் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறா அப்படின்னா அவள் அதை பற்றி கேர் பண்ணிக்காமல் அவளுக்கு வெக்கேஷன் தேவைப்படுது அப்படின்னு நினச்சான்னா ஒரு பிரேக் எடுத்துட்டு ஒரு வெக்கேஷன் போய் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகி வருவாள். அவள் வந்து மற்றவங்கள மாதிரி நம்ம இப்படி எல்லாத்தையும் நம்ம வந்து ஆரஞ்சை புளியிற மாதிரி நம்ம புளிஞ்சு ஜூஸ் எடுக்கிற அளவுக்கு நம்மளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டா தான் நம்மளை வந்து அன்புன்னு நினச்சிக்குவாங்க அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் அவள் மைண்டுக்குள்ளே கிடையவே கிடையாது. If she want to take rest, relax பண்ணணும் அப்படிங்கிறது அவள் ஃபீல் பண்ணான்னா அவள் தைரியமாக போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்பி பவுன்ஸ் பேக் ஆகி வருவாள். Number 8, she is a leader. ஒரு லீடருக்கு முக்கியமான குவாலிட்டிஸ் என்னவாக இருக்க முடியும்? அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த அவளோட குரூப்பை, அவளோட டீமை லீட் பண்ணி கொண்டுட்டு போகணுன்னா அந்த டீமில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் சொல்கிறதையும் காது கொடுத்து எம்பத்தியோட கேட்க வேண்டிய ஸ்கில்ஸ் இருக்கணும். அதாவது எம்பத்தி இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சுன்னா அதை மற்றவங்க மேலே பழிய போடாமல் தான் அதை ஏற்றுக்கிட்டு எப்படி அந்த குரூப்பை, டீமை லீட் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற தைரியம் இருக்கணும். ப்ளஸ் இது எல்லாமே சக்ஸஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லாமல் இது எல்லாம் டீம் எஃபர்ட்டு அப்படின்னு சொல்கிற பெருந்தன்மை வேணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய அந்த டீமோ அந்த ஃபேமிலியோ ஒரு 10 வருஷம் கழித்து அந்த கோலை ஃபாலோ பண்ணி வந்தால் எங்கே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷன் இருக்கணும். இது எல்லாமே இருக்கும்போது அந்த ஹை வேல்யூ விமனை பார்த்து அந்த டீமில் உள்ளவங்க எல்லாருமே இன்ஸ்பயர் ஆவாங்க. ஸோ அதனால தான் அவளை வந்து ஒரு லீடர் அப்படிங்கிறத சொல். Number 9, she is open minded. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ நார்மலாக இருக்கிற பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல போய் நிற்பாங்க. ஆனால் ஒரு ஹை வேல்யூ விமன் அப்படி இருக்க மாட்டா. ஒரு பாட்ரி வச்சுருந்தா கூட இந்த பாட்ரியில் என்ன டிசைன் போட்டிருக்கீங்க, எப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு வித்தியாசமான, இப்போது கிரிக்கெட்டு இல்லை பூச்சி அந்த மாதிரி கிரிக்கெட்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, அதை ட்ரை பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஐயோ எனக்கு வேண்டாப்பா அப்படிலாம் போகிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாள். அவள் என்ன பண்ணுவா, ஓகே இது என்ன பண்ணியிருக்கீங்க, இதில் என்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளோரேஷனுக்காகவாவது அவள் ட்ரை பண்ணுவாள். அதுக்காக வந்து அவள் தப்பான விஷயங்கள் எல்லாம் போய் மாட்டிக்குவா அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது புது கல்ச்சரில் இருந்து நியூ ஐடியாஸ் வருதுன்னா அதை அவள் அக்செப்ட் பண்ணிக்குவாள். இப்போ ட்ராவல் பண்ணும்போது நமக்கு நியூ ஐடியாஸு, நியூ தாட்ஸு அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், என்ன இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காம நமக்கு இது எந்த வகையில் ஃபிட் ஆகும், எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அவங்க யோசிக்க ட்ரை பண்ணுவாங்க. Number 10, she does not repeat the same mistakes. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிற ஒரு சீனை இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ சோஃபியான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு வந்து அஃபிஷியலாக ஒரு டீலை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. ஸோ டீம் மீட்டிங்காக டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவள் வந்து அவங்க சொல்கிற பாயிண்ட்டை கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்க முடியாமல் அவள் டீலை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயே அவள் நின்றுட்டே இருந்து அவள் ஒரு ஒரு தாட் ப்ராசஸில் போய் டீலை முடிக்கணும்னு நினச்சி க்ளோஸ் பண்ணிட்டா. ஆனால் அந்த டீல் சரியாக முடியலை. அப்போது அந்த அஃபீஷியலாக வந்திருக்கிறவங்க மற்ற கம்பெனிலாம் கொஞ்சம் அப்செட் ஆயிடுவாங்க. அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் she realises that அவள் தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிறத. இப்போ உடனே அவள் என்ன பண்ணுவா, இம்மீடியட்டாக ஒரு அக்னாலேஜ் பண்ணி அவளோட தப்பை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு இமெயிலை அவள் வந்து அந்த டீம் ஆஃபீஷியல் டீமுக்கு மெயில் அனுப்புவாள். இப்போ அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓகே, அவங்க ஏற்றுக்கலன்னா அவள் என்ன பண்ணுவா, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அதிலே இருக்க மாட்டாள். நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி ஒரு டீம் மீட்டிங்கோ ஒரு அஃபிஷியல் மீட்டிங்கோ வரும்போது அவ அவங்கள எப்படி கனெக்ட் பண்ணணும், நம்ம லாஸ்ட் டைம் என்ன தப்பு பண்ணோம், நம்ம அந்த டீலை முடிக்கணும் அப்படிங்கிற பாயிண்டில் மட்டும்தான் நம்ம இருந்தோம் அப்படிங்கிற தப்பை திருப்பி செய்ய மாட்டா. ஸோ இது அஃபிஷியலாக தான் அப்ளை ஆகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லா விஷயத்துலையுமே அப்ளை ஆகலாம். Number 11, boundaries. இப்போ பவுண்ட்ரிஸை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பேசுகிறது பிடிக்காதா இருக்கும். ஐ மீன் அஃபிஷியலாக பேசுகிறது பிடிக்காம இருக்கலாம். இல்லை உங்கள் ப்ரைவசியில் யாராவது வந்து இன்வால்வ் ஆகுறது பிடிக்காம இருக்கலாம். அதெல்லாம் அழகாக வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் அதை அவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, சில அன்ரீசனபிள் ரெக்வெஸ்ட் வரும். இந்த மாதிரி அனாவசியமாக பேசுகிறது, சேட்டிங்கு, இல்லைன்னா வந்து வெளியில் ஒரு பார்ட்டிக்கு போகிறது, அன்டைமில் போகிறது, இது எல்லாம் வந்துட்டு தேவையில்லாத இஷ்யூஸை உருவாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க, சாரி இந்த டைமுக்கு மேலே என்னால் வர முடியாது, இதுதான் என்னுடைய பவுண்ட்ரிஸ், நீங்கள் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது வைக்கணும்னா இந்த டைம்குள்ளாரே வச்சுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஓப்பனாகவே அவங்க சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் அதே இது செட் ஆகும், அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. Number 12, she's brave. இப்போ நான் ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கிளாரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அஃபிஷியலாக ஒரு போர்டு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி அவள் வந்து மைண்டில் எந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய லீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. பட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு ஃபினான்ஷியல் டிசாஸ்டராக தான் ஆக போகுது அப்படின்னு எல்லாரோட தாட் ப்ராசஸ். ஆனால் அவளோட ரோட் மேப், அவள் என்ன நினைக்கிறா, ஒரு 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் அவள் நினச்ச பிளான் எங்கே போய் நிற்க போகுது, அதனால அந்த கம்பெனி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிற ரோட் மேப்பை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறா. ஆனால் இதில் ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது, அதை எல்லாரும் உணர்றாங்க, அவளும் உணர்றா. அப்போது அவள் என்ன சொல்கிறா அப்படின்னா, நம்ம சில நேரங்களில் ரிஸ்க், கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு 10 கம்பெனிக்கு இருக்குது அப்படின்னா நம்ம நம்பர் 1 கம்பெனியாக நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு பிரேவாக ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு பயப்பட மாட்டா. இது வந்து அஃபீஷியல் இதில் தான் அப்ளை ஆகும் கிடையாது, இது ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்லேயும் அப்ளை ஆகும்.
Number 13, she knows the definition of healthy romance. இப்போது ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்னா அதுக்கு முக்கியமான விஷயம் என்னவாக இருக்க முடியும்? நம்பர் 1 வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஓப்பனாக பேச முடியும், ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் இருக்கும். நம்பர் 2 பார்த்தோம்னா ட்ரஸ்ட் அண்ட் ரெஸ்பெக்ட். ஒரு ட்ரஸ்ட்டும் ரெஸ்பெக்ட்டும் அவங்க எந்த மூலையில் இருந்தாலும், உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த தவறும் எந்த துரோகமும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். அவங்களோட பவுண்ட்ரிஸை க்ராஸ் பண்ண ஒவ்வொருத்தவங்களோட பவுண்ட்ரிஸ் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். சும்மா நை நைன்னு பேசுறது சில பேருக்கு பிடிக்காம இருந்துச்சு அப்படின்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்க பவுண்ட்ரிஸை க்ராஸ் பண்ணக்கூடாது. அவங்களுடைய ஒர்க்கு, ஜாப்பு, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கணும். அவங்களோட வீக்னஸ், ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படும் போது சப்போர்ட் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவள் கரெக்டாக உணர்ந்து இதுக்கு எந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் இருந்தால் நல்லபடியாக நம்ம ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கான ஒரு ஷேர்டு வேல்யூஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான ஒரு வேல்யூஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா ஒரு ஹெல்த்தி கான்ஃப்ளிக்ட் இருக்கணும். அதாவது வந்து ரெண்டு பேருக்கும் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்கலாம். அந்த டிஸ்அக்ரிமெண்ட்ஸையும் இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறாங்க, இது இவளோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறா அப்படின்னு சொல்கிற அந்த டிஸ்அக்ரிமெண்ட்ஸில் இருந்து ஒரு ரிசல்யூஷன் எப்படி எடுத்துக்கிறது. ஸோ இது எல்லாமே நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பா அந்த high value woman. Number 14, she never judge people. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சீனை பாருங்கள். இப்போ வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு ஜாப் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரெஸ்யூமேல பார்த்தோம் அப்படின்னா நடுவில் நிறையா ஒரு பிரேக் இருக்குது. அவங்க வந்து ஸ்கூல் முடித்த உடனே இம்மீடியட்டாக அவங்க காலேஜுக்கு போகல, ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க, ஒரு க்ராசரி ஷாப்பில் வேலை பார்த்துருக்காங்க, ஒரு நர்சரி ஷாப்பில் வேலை பார்த்துருக்காங்க. இப்படி பல இடத்துல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவங்க திருப்பி காலேஜை கண்டினியூ பண்ணி கஷ்டப்பட்டு முடித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு டக்குன்னு இந்த ரெஸ்யூமே பார்க்கும்போது எதுக்காக நீங்கள் இவ்வளோ பிரேக் எடுத்திருக்கீங்க, அப்படி ஏன் இந்த மாதிரியான ஒரு ஜாப்லலாம் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு இதான் பேஷன்னா நீங்கள் இங்கே வந்திருக்கலாம்ல அப்படின்னு டக்குன்னு அவங்கள ஜட்ஜ் பண்ண தோணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, எதனால் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு அவங்கக்கிட்டேயே டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ அவங்களோட சுச்சுவேஷனில் இருந்து, அவங்களோட ஷூஸில் இருந்து, அவங்க இடத்துல இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணாமல் அவங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. ப்ராபப்ளி அவங்களுக்கு ஃபேமிலி சுச்சுவேஷனால் கூட அவங்க இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். பேஷன் அடையிறதுக்கு வயசு இல்லை, வயசு தடையாக இருக்காது. அவங்க கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு இதில் இருந்து வந்தாலும் அவங்க வந்து இப்போது இந்த ஜாபுக்கு இந்த நிமிஷம் அவங்க பொருத்தமாக இருக்காங்களா அப்படிங்கிறத ஓப்பனாக அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்க நல்லா வசதியாக நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரவங்கள அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்கள ஒரு மாதிரி நடத்திட்டும், அவங்களுக்கு லோவாக இருக்கிறவங்கள ரொம்ப மோசமாக நடத்துகிறதும் அந்த மாதிரியான தாட் ப்ராசஸும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது அந்த மாதிரி ஒரு ஹை வேல்யூ விமனுக்கு. ஏன்னா அவளுக்கு நல்லாவே தெரியும், ஒருத்தவங்கள நம்ம நிறத்தாலேயோ இல்லை அவங்களோட ட்ரெஸ்ஸாலேயோ அவங்களுடைய ஸ்டேட்டஸாலேயோ கிளாஸாலேயோ நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அன்புங்கிற ஒரு விஷயத்துக்கு அர்த்தமே கிடையாது. ஒரு ஹை வேல்யூ விமனோட முக்கியமான பண்பே அவங்கள அவங்களாவே ஏற்றுக்கிட்டு அவங்கள அன்பு செய்கிறது. So she judge less and accept more. Number 15, she is not a pick me up girl. இப்போ பிக் மீ அப் கேர்ள் அப்படின்னு உடனே தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் என்ன மீனிங்கில் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ சில விமன் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் ஆன உடனே அவங்க ஃபேமிலியை பற்றி, அவங்க அம்மா அப்பாவை பற்றி, அவங்க தங்கச்சி, தம்பி, சித்தப்பா எல்லார பற்றி ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அவங்களுடைய வீக்னஸ்ஸு, அவங்களோட ஸ்ட்ரென்த்து, அவங்களுக்கு எங்கெங்கே சொத்து இருக்குது எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் கேட்டு வச்சுட்டு இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து எனக்கு தெரியாத அவங்க அம்மாவை பற்றி, உங்கள் அப்பாவை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்கக்கிட்டேயே வந்து வருவாங்க. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரியும், ஐயோ நம்ம அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டோம். ஸோ நீங்கள் ஓப்பன் அப் பண்ணாதீங்க, இம்மீடியட்டாக ஓப்பன் அப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஹை வேல்யூ விமன் வந்து தன்னை வந்து ஓப்பனாக வைக்க மாட்டான். அவளுக்குள்ளார இருக்கிற மிஸ்ட்ரீஸை வச்சுருப்பாள். அப்போ தான் அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன், ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பாய் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தெரிஞ்சுக்கும் போது ஏன்னா அந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கும் போது அதுவே வந்து அவங்க லைஃப்பை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தா அவங்களோட குறைகள் எல்லாம் வெளியில் சொல்லாமல் அவள் எவ்வளவு பெருந்தன்மையாக இருக்கிறா. அப்போ இந்த மாதிரியான ஒரு பொண்ணு வந்து நம்ம ஃபேமிலியை பற்றியும் வெளியே சொல்லாமல் பெருந்தன்மையாக அவங்களோட தப்பையும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் பெருந்தன்மையாக எடுத்துக்குவா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் வரும். ஸோ அதனால் எடுத்த எடுப்புலையே உங்களை வந்து அப்படியே சமர்ப்பணமாக கொடுத்துறாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ தேவையோ அதை மட்டும் சொன்னால் போதும். Number 16, she knows whom to approach when she gets into problem. இப்போது நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம வந்து இவ வந்து ஒரு பொசிஷனில் இருக்கிறா, இவளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவங்க கிட்ட நெருங்க முடியாமல் அவங்க கிட்ட ஒரு ஃப்ரீயாக பேச முடியாத ஒரு தோரணையிலலாம் அவள் இருக்க மாட்டாள். இப்போ அவளுக்கு ஒரு மார்க்கெட்டில் பற்றி ஒரு ஐடியா இல்லை, இப்போ மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறா, இல்லை ஒரு ரெசிப்பியை வந்து தெரிஞ்சுக்கல அப்படின்னா, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னா கரெக்டாக அது யார்கிட்ட போய் கேட்டால் அவங்க சொல்லுவாங்களோ அவங்கக்கிட்ட போய் அவள் கேட்பா. இப்போ யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிறதையும் அவள் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பா. அவள் வந்து தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு சீனை போட்டுட்டு இருக்க மாட்டா. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ட்ரெய்ட் ஒரு ஹை வேல்யூ விமனுக்கு. ஸோ கடைசியாக ஒரு விமன் ஆஃப் ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த டைரக்டர் திரு சார் தான் வந்து எதிர்நீச்சலையும் எடுத்தார், அவர் தான் கோலங்கள் சீரியலையும் எடுத்தார். ஸோ கோலங்கள் சீரியலில் அபியோட கேரக்டரைசேஷனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எதிர்நீச்சல் சீரியல்லையும் அந்த 5 பெண்களோட கேரக்டரைசேஷனையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த 5 பேருக்கும் அவங்களோட சுயமரியாதை இழந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த வெளியேருந்து ஒரு பொண்ணு வந்து சொன்னால் தான் புரிஞ்சுது. ஸோ ஒரு ஹை வேல்யூ விமன் என்ன பண்ணுவான்னா, அவளுக்கு நீ சுயமரியாதை இழந்துக்கிட்டு நிற்கிற அப்படிங்கிறத யாரும் அவளுக்கு சொல்லித்தர வேண்டாம். அவள் தான் இன்னொருத்தவங்களுக்கு போய் சொல்லிக் கொடுப்பா. சுயமரியாதை தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அவள் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவள் வந்து அவளோட பார்ட்னரை அவளோட நம்பிக்கைக்கு பொருத்தமாக இருக்கிற, அவளுடைய பிரின்சிபிள் கொள்கைகளுக்கு பொருத்தமாக இருக்கிற, அவளை நல்லபடியாக சுயமரியாதையுடனும் சமமாகவும் நடத்துகிற, அவளுக்கு பிடிச்சதை செய்யக்கூடாதுன்னு சொல்லாத ஒரு ஆளை தான் அவள் அவளோட பார்ட்னராக செலக்ட் பண்ணுவாள். ஸோ செல்ஃப் கேர் அப்படின்னு வரும்போது சில பேர் இவ என்ன செல்ஃபிஷ், இவ்வளோ செலவு பண்ணுறா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவளுக்கு தெரியும் அவளோட உடலையும் அவளுடைய மென்டல் ஹெல்த்தையும் எப்படி பாதுகாத்துக்கிறதுக்கு எவ்வளவு முக்கியம். அவளுக்கு மட்டும் இல்லை, அவளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும். அவளுக்கு அவளோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ சில பெண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, யாரோ ஒரு பையனை லவ் பண்ணி அவனை திருத்தி அவனை வந்து கல்யாணம் பண்ணுறது தான் அவங்களோட பர்பஸ்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களோட முக்கியமான காலகட்டம் 18லேருந்து ஒரு 25 வயசு வரைக்கும் இருக்கிற முக்கியமான காலகட்டத்தை அவங்க இதுலேயே இழந்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளாரே இருக்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதனால் வருதுன்னா, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அவங்களோட பர்பஸ் என்ன, அவங்க எதுக்காக, அவங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத சரியாக பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்காததுனால தான். ஒரு ஹை வேல்யூ விமன், அதாவது ஒரு ஹை வேல்யூ ஹை ஸ்டாண்டர்ட்ஸோடு இருக்கிற ஒரு தாய் அவங்களோட பிள்ளைங்க அவங்களோட தலைமுறை தலைமுறையாக அவங்களுக்கு சரியான ஒரு கோல்ஸ் அச்சீவ்மெண்ட்டை எப்படி ரீச் பண்ணுறது, அது மூலமாக தன்னுடைய வாழ்வின் பிறப்பின் உரிமையை, அவளோட பிறப்பின் காரணத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவாள். அவள் மட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் அவளை சுற்றி வேற ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உள்ளவங்கள மட்டும்தான் வச்சுருப்பா. இப்போ அவங்கள காலை வாரி விடுற மாதிரி ஆளுங்களெல்லாம் கண்டிப்பாக வச்சுருக்க மாட்டா. ஸோ பாக்யலட்சுமி மாதிரி ஒரு சீரியலை நம்ம வந்து பார்த்தோம் அப்படி.